வந்தே மாதரம். இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி INT என்னமோ போட்டுக்கிறானுங்க. நரேந்திர மோடி சட்டத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். மத்திய பிரதேசத்தில் பாஜக தலைவர்கள் இந்த தலித் குடும்பத்திற்கு என்ன செய்தார்கள் என்பதை நினைக்கும் போது என் இதயத்தில் வேதனையும் கோபமும் அடைகிறது. பாரதிய ஜனதா கட்சியில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பதிலாக குற்றவாளிகளுடன் அரசு எப்போதும் நிற்பது வெட்கக்கேடானது. சட்டத்தை தவிர வேறு வழி இல்லாத ஒவ்வொருவரின் துணிச்சலையும் இத்தகைய சம்பவங்கள் உடைக்கிறது. பலவீனமான மனிதனும் அடக்குமுறையும் அடக்குமுறைக்கு எதிராக கடுமையாக குரல் எழுப்பக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குவோம் என்று உறுதி அளிக்கிறேன். செல்வத்தையும் அதிகாரத்தையும் சார்ந்து இருக்கும் நீதியை அனுமதிக்க முடியாது. மக்கள் தலைவர் ராகுல் காந்தி, மக்கள் தலைவர் ராகுல் காந்தி. இது வந்து டிசம்பர் 3/9/97 தமிழ் எக்ஸ்பிரஸ் இதழ். நான் ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன் ராஜீவ்காந்தி கேஸ் சம்பந்தமாக. பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். இதான் சோனியா மேடம். காங்கிரஸால் பெரும் அரசியல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பங்கு மார்க்கெட் விழுந்துவிட்டது, சரிந்து விட்டது. எப்போதும் இல்லாத அளவுக்கு ரூபாயின் மதிப்பு அதலபாதாளத்தில். ஆட்சி கவிழ்ந்த அடுத்த நடவடிக்கையை எதிர்நோக்கி ஸ்தம்பித்து போயிருக்கிறது நாடு. இந்திய ஜனநாயகம் மிகப்பெரிய சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேசம் ஒன்றுபட்டு முழுமையான ஜனநாயக நாடாக நீடிக்க முடியுமா என்ற கேள்விக்கு விடை தேடிக் கொண்டிருக்கிறது இந்தியா. அரசியல் அராஜகம் தலைவிரித்தாடுகிற நாடு இந்தியா என்கிற சில நாடுகளில் அயல் நாடுகளின் குற்றச்சாட்டை நிரூபிக்க முயற்சிகள் அரங்கேறியிருக்கின்றன. யார் பெரியவன் என்ற எண்ணமே தேச நலனை விட மேலோங்கி நின்றுவிட்டது. பதவி வெறி பிடித்த அரசியல் தலைவர்கள் ஒரு பெரும் அரசியல் சிக்கலை உருவாக்கி கொள்ளைப்புறை வழியாக நாற்காலியை பிடிக்க துடிக்கிறார்கள். நியாயமற்ற கோரிக்கைகளின் மூலம் ஐக்கிய முன்னணி அரசை கவிழ்த்த முதல் குற்றவாளி காங்கிரஸ் கட்சி தான். தேர்தலை சந்திக்காமலேயே ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்ற வெறியோடு அலைகிறது காங்கிரஸ் என்பதை முன்னாள் பிரதமர் கவுடாவை போலவே குஜராலும் புரிந்து கொண்டு விட்டார். காங்கிரசின் இந்த பதவி வெறிக்கு தீனி போட வந்திருப்பதுதான் ஜெயின் கமிஷனின் இடைக்கால அறிக்கை. இதை களமாக பயன்படுத்தி உணர்ச்சியூட்டி சோனியாவின் இந்த நாடகத்தில் மையப்பகுதிக்கு கொண்டு வர துடிக்கிறது காங்கிரஸ். சோனியா என்ற பெயரை பயன்படுத்தி கோமாவில் கிடக்கும் தங்கள் கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்ச பார்க்கின்றனர் காங்கிரசார். மேடம் சோனியா, இந்த அவலத்தை இனியும் வேடிக்கை பார்க்காதீர்கள். உங்கள் கணவரின் மரணத்திற்கு பிறகு நீங்கள் காத்த மௌனம், அரசியலை விட்டு ஒரு ஆரோக்கியமான தொலைவில் நின்று கொண்டே பொதுப்பணியில் ஈடுபட்டது ஆகியவற்றை இந்த தேசம் பாராட்டவே செய்கிறது. <laughs> ஆனால் இனியும் உங்கள் மௌனம் தேசத்தை சிதைக்கவே செய்யும். என்ன செய்யப் போகிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் கணவரின் மரணத்தையும் உங்கள் புகழையும் வைத்து பதவியை பிடிக்க துடிக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கு உங்கள் நிலையை புரிய வையுங்கள். உங்கள் அசையாத மௌனம் அவல மாளிகைக்கு நீங்கள் போடும் அஸ்திவாரம் என்பதை புரிந்து கொண்டு பேசுங்கள் சோனியா, பேசுங்கள்.
வருவேன் அல்லது விலகுவேன் என்று ஏதாவது முடிவெடுத்து உறுதியாக பேசுங்கள். நீங்கள் பேசாவிட்டால் உங்கள் கணவரை கொன்ற சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியை திசை திருப்பப்பட்டுவிடும். ஆனால் பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். எல்லாம் அவர் சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு. Italian lady dispatch her husband, Italian lady dispatch her husband. முடிஞ்சு போச்சு கதை. நானும் 1997லேருந்து கதை இது வந்து அந்த பத்திரிகையில் வந்த படம். இவர் தான் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி இவர் தான் கார்த்திகேயன். எனக்கு இவர் தான் விசாரிக்கணும் இந்த கேஸை அப்படின்னு சோனியா மேடம் சொன்னாங்க. அதனால் இவர் தான் அந்த கேஸை விசாரித்தார். இவர் வந்து துரைசாமி. மே மாதம் 12ஆம் தேதி 1991லேயே சிவராசனும் சுபாவும் இதுக்கு போகிறாங்க, மத்திய பிரதேசத்துக்கு. காங்கிரஸ்காரங்களை போய் பார்க்குறாங்க. அப்போ அவங்க சுரேஷ் பச்சோரிங்கிறவர் அவங்கள வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறார் காங்கிரஸ்காரங்க கிட்ட. மே மாதம் 12ஆம் தேதி, மே மாதம் 21ஆம் தேதி சென்னையில் அவர் கொல்லப்படுறாரு. இவர் என்ன சொல்கிறாரு? ஜெயின் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறாரு. திராவிட கழகம் இந்தியாவுக்கு மனித குலத்துக்கும் செய்த மிகப்பெரிய துரோகம் துரைசாமி. இந்த சுரேஷ் பச்சோரி மேட்டரை அப்பயே கோர்ட்டுக்கு கொண்டு பார்த்தது. இப்படி பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனாலும் இன்னும் நம்ம நரேந்திர மோடி என்னதான் நான் ராகுல் நக்கல் அடித்தாலும் கம்முன்னு அவர் போய் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். தியானம். ஜெய் ஹிந்த்.